வணக்கம். இவங்க என் மகள் அறிவு தென்றல். இவங்க வந்து அப்பப்போ வந்து இந்த நீர் மருத்துவம், அப்புறம் வந்து நோன்பு முறைகள், அப்புறம் வந்து தன்னைத்தானே குணப்படுத்திக்கிற முறை, அப்படியெல்லாம் வந்து நிறைய செஞ்சிட்ருப்பாங்க. சிறுசுலேருந்தே எங்களுக்கு வந்து வெங்கடேசனுடைய புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இப்போ 1.5 வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பேர் வாகை வியன்னு பேர் வச்சுருக்காங்க. தொல்காப்பியத்திலிருந்து வாகை திணையில் இருந்து ஒரு சொல்லும், உலக பேரறிஞர் திருவள்ளுவருடைய திருக்குறளிலிருந்து இந்த வியன் தானம் தவமிரண்டும் தங்கா வியன் உலகம், அதிலிருந்து ஒரு சொல் எடுத்து வாகை வியன்னு அவங்க பேர் வச்சுருக்காங்க. அருமையான அருமையான சொல் கட்டமைப்பு. சரி, இவங்க வந்து அப்பப்போ செய்வாங்க. அப்போ அவங்க அனுபவத்தை சொல்கிறாங்க, கேளுங்க.
வணக்கம்.
ம்.
நான் ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி தமிழகம் முழுக்க இந்த நோன்பு வந்து கடைபிடிக்கிறாங்க.
ஆ.
சரி, நமக்கும் ஒரு தூண்டுகோலா இருந்தது இந்த விரதம் வந்து. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கந்த சஷ்டி இது பல வகைகள்ல பிடிக்கிற அந்த நோன்பை வந்து கையாளுறாங்க.
ம்.
நானும் வந்து இயற்கை உணவு, அது இயற்கை உணவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நீராகாரம் மட்டும் எடுத்துட்டு வந்து மாலை ஒரு வேளை வந்து பழங்கள் ஏதாவது அவல் இந்த மாதிரி சாப்பிட்டு விரதத்தை வந்து நிறைவு செய்யறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு இருந்தேன்.
ம். ம்.
ஏன்னா குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்துட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் முதல் 2 நாட்கள் வந்து முதல் நாள் ரொம்ப சோர்வா இருந்ததுங்க. அடுத்த நாள் கொஞ்சம் இருந்தது.
ம்.
அப்புறம் 3வது நாள் உடம்பு ரொம்பவுமே பழகிருச்சு.
ம்.
தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருந்தாலும் கூட உடம்பு வந்து தாங்கி பிடிக்கிற அளவுக்கான ஆற்றல் இருந்தது.
ம்.
மாலையில பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி எப்பவும் போல சாப்பிட்டு 7 நாட்கள் தொடர் விரதம்.
ம். ஆ.
இடையில ஒரு நாள் அது அது இது தரையில தான் படுக்கணும், செருப்பு அணியக்கூடாது, இந்த மாதிரி இயற்கையோடயே இருக்கணும், இந்த மாதிரி நிறைய இதுல இருக்கு.
ம். ம்.
சரி, அப்படியே இருந்து பார்ப்போம், தொடர் அப்படியே இயற்கையோட இருந்து பார்ப்போம்னு சொல்லி உணவுல இருந்து வாழ்கிற வாழ்க்கையிலேருந்து அப்படியே இருந்தால் 7 நாட்கள் ஒரு தொந்தரவு இல்லாம அந்த இதை வந்து நிறைவு செஞ்சேன். 7ஆம் நாள் உங்க தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. 7ஆம் நாள் வந்து அந்த உணவு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே விட சொல்றாங்க. அப்படியே விட்டுட்டு நம்ம அப்படியே தொடர் 7வது நாள் நிறைவு செய்யறதுங்க. 7 நாட்கள் நல்லா போச்சுங்க.
ம்.
தாய்ப்பால் வந்து முதல்ல எல்லாரும் சொன்னாங்க, பட்னி கிடந்து தாய்ப்பால் கொடுக்க முடியாது, சோர்வு வரும், களைப்பு வரும் அப்படின்லாம் சொன்னாங்க. எனக்கே கொஞ்சம் பயம் இருந்ததுங்க. பசி நம்ம உணவு சாப்பிட்டே இருக்கிறதுனால அந்த பசி தொந்தரவு கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுங்க முதல் 2 நாள்.
ஆ. ம்.
3ஆம் நாள் காலையிலலாம் ஒண்ணுமே இல்லை. இரவு முழுக்க இத்தனைக்கும் பால் கொடுத்துக்கிட்டு தான் குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம்.
அருமை.
ஆனா காலையில எந்திரிக்கும் போது முதல்ல உணவு சாப்பிட்டு இருக்கும் போதெல்லாம் காலைல எந்திரிச்சா பயங்கரமா பசிக்குங்க.
ம்.
இது தண்ணியோ ஏதாவது இளநீர் அந்த மாதிரி குடிச்சா உடனே டப்புன்னு பசி அடங்கிரும்.
ம்.
ரொம்ப நல்லா இருந்தது. 7 நாள் போனதே தெரியல. 7 நாள் விரதம் வந்து முடிஞ்சுதுங்க.
அருமை, அருமை. சரி, இந்த பயிற்சியெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க நீங்கள்?
எங்க அப்பா கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேங்க.
<laughs> ரைட், மகிழ்ச்சி.
என்ன சாப்பிடுறது, என்ன விரதம் இருந்தா பட்டினி, அதாவது இது பட்டினி விரதம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
இதை வந்து 7 நாள் கடுமையா மிளகு விரதம் கூட இருக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு மிளகு, 2ஆம் நாள் 2 மிளகு, 3ஆம் நாள் 3 மிளகு, 6ஆம் நாள் வரைக்கும் 6 மிளகு மட்டும்தான் சாப்பிடுவாங்க.
ம்.
ஒரு வேளை மிளகு மட்டும் சாப்பிட்டு நீரை குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அதுக்கு வந்து பயிற்சி எடுக்கணும்னு சொல்றாங்க. முன்கூட்டி இருந்தே நீர் விரதம் பயிற்சி எடுக்கணும்னு சொல்றாங்க.
ஆ.
ஏன்னா முழுமையா 6 நாட்கள் பட்டினி மிளகு விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால முன்னாடியே இருந்து இருக்காங்க.
ம். ம்.
அடுத்த ஆண்டு இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணலாம். இளநீர் விரதம் இருக்கலாம். வெறும் இளநீர் மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறதும் இருக்குதுங்க.
ஓ! ஓ!
நம்ம நம்ம உடம்பு, நம்ம மனசு உடம்பு ரெண்டும் என்ன சொல்லுதோ அதன்படி நம்ம இருந்துக்கலாம். நல்லா இருக்குங்க. சரி, வருகிற நாட்கள்ல ஒவ்வொரு நாள் அப்படி இருந்து பார்க்கலாம் அப்படிங்கிற திட்டத்துல இருக்கேன். ஏதாவது ஒரு நாள் நம்ம நம்பிக்கையின் அடிப்படையில வைக்கலாம், அறிவியல் அடிப்படையில வைக்கலாம்.
ஆமா. அறிவியல் அடிப்படையில் செய்கிறது மிக மிக நல்லது தான்.
நல்லது. நமக்கு இன்னும் கொஞ்சம் மனதிற்கு தைரியம் வேணும்னா சரி ஏதாவது ஒரு நம்பிக்கையை கூட வச்சுக்கலாம்.
ம்.
அறிவியல், ஆஹா இது அறிவியல் தான் துணை நிற்குது. அதுக்கு மேல நம்மளுடைய நம்பிக்கை ஏதாவது இருந்தா கூட நம்ம அதை வந்து இப்படி மனசுக்கு ஒரு தைரியத்திற்காக அப்படி வச்சுக்கிறதுங்க. தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான பேர் இந்த நோன்பு வந்து இருக்கிறாங்க. சாதாரண உணவுல இருக்கிறவங்க கூட 7 நாள் வைராக்கியமா இருந்து இந்த 7 நாள் அவங்களால பட்டினி கிடக்க முடியுது அப்படின்னா இது சாத்தியம் தானுங்க.
இன்னொரு விஷயம், 2016ல் ரொம்ப முக்கியம். 2016ல் ஜப்பானிய மருத்துவர், அவர் பேர் ஓசினோரி ஓஸ்மின்னு பேர். ஓசினோரி ஓஸ்மின்னு பேர். தன்னை தான் உண்ணல் அப்படின்னு ஆட்டோ பேஜின்னு சொல்லுவாங்க. ஆட்டோ பேஜி, அப்புறம் லிப்டோ பேஜி அப்படின்னு கண்டுபிடிச்சார். அதாவது விரதத்தின் மூலமாகவே புற்றுநோயை குணமாக்க முடியும். நோபல் பரிசே வாங்கினார். அவர் பேர் ஆட்டோ பேஜின்னு பேர். நீங்கள் வந்து இணையதளத்தில் போய் பார்க்கலாம். டாக்டர் ஓசினோர் ஓஸ்மி 2016க்கான உலக புகழ்பெற்ற நோபல் பரிசு பெற்றவர். விரத மகிமைக்காகவே ஆராய்ச்சி பண்ண அவர் பேர் ரிலீஜியஸ் ஃபாஸ்டிங் பேர். அவர் இந்த அவர் அது பேர் ரிலீஜியஸ் ஃபாஸ்டிங் பேர். அதை ஆராய்ச்சி பண்ணி நோபல் பரிசு வாங்கினார்.
அதனால இந்த விரதங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. சஷ்டி விரதம், பிரதோஷ விரதம், வளர்பிறை, தேய்பிறை
இதெல்லாம் நம்ம தமிழர்கள் பண்பாட்டில் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளாகவே இருந்திருக்கிறது.
இருக்குங்க. இது வந்து எதற்காக இந்த நோன்பு இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த 7 நாள் தொடர்ந்தே இயற்கை உணவுலையோ பழங்களையோ இல்லை பட்டினியா கிடக்கும்போது உடம்பு தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்குது.
ம்.
குழந்தைக்காகத்தான் இந்த நோன்பு வந்து கடைபிடிக்கிறாங்க. இந்த ஆண்டு சஷ்டி விரதம் இருந்தா அடுத்த ஆண்டுக்குள்ள பிறந்துருங்கிறத மக்கள் நம்புறாங்க.
ம்.
கோடிக்கணக்கான மக்கள் நம்புறாங்க. அதுக்கு அறிவியல் காரணம் என்னன்னா, உடம்பு சுத்தமாயிருது, குழந்தை பிறக்கிறதுக்கு தயாராகிக்குதுங்கிறத உண்மைங்க.
ம். அருமை, அருமை. அப்போ அறிவியல் அடிப்படையில் இது.
இதுதான் அந்த சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படிங்கிற பழமொழி வந்து இதுல இருந்து தான் உருவாச்சுன்னு சொல்றாங்க.
ஓ! அருமை, அருமை. நல்லா ஆராய்ச்சி பண்ணியிருக்கு.
சஷ்டிங்கிறது சஷ்டி விரதம், அகப்பைங்கிறது கருப்பை. அந்த சஷ்டியில தொடர்ந்து 7 நாட்கள் விரதம் இருந்து உடம்பு சுத்தப்படுத்திக்கிட்டா கட்டாயம் கருப்பையில் குழந்தை தங்குங்கிறது நம்பிக்கையா இருக்கு.
கருப்பை. ம்.
அது அறிவியலும் கூட.
அப்போ இது வரைக்கும் நமக்கு சொல்லப்பட்டதில் தப்பாலாம் சொல்லி இப்போ வெள்ளைக்காரனுடைய முறையில் ரொம்ப
அது சட்டியில இருந்து அகப்பையில வரும்னு மாத்தி எல்லாம் இது பண்ணிட்டாங்க. அது தப்பாயிடுச்சு.
எல்லாம் தப்பு. அப்போ வெள்ளைக்காரன் முறை ரொம்ப தப்பாக இருக்குது. வெள்ளைக்காரன் நமக்கு அப்போ நமக்கு வந்து மதிப்பெண் கல்வி முறையில் இருந்துங்காட்டி தான் நமக்கு வந்து அறிவே வரலை. அப்போ நம்ம செய்முறை செஞ்சு பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, நமக்கு உடம்பு நமக்காக மருத்துவராக மாறுது. அப்போ திருவள்ளுவர் ஒரு குறளில் பதிவு செய்வார், காமத்து பால சொல்லுவார், பிணிக்கு மருந்து பிரமன், பிணிக்கு மருந்து பிரமன் அணியிலை தன்னோய்க்கு தானே மருந்துன்னு சொல்லுவார். அதே போல் பழமொழியில் பார்த்தீங்கன்னா 57வது பாடல் வந்து தமக்கு தாம் மருத்துவர்னு ஒரு பாடல் வரும். எமக்கு யார் உதவி செய்வாங்க? யாரும் நமக்கு உதவி செய்யணும் கட்டாயம் கிடையாது. இப்போ நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது யாராவது வந்து உதவி செய்வாங்க அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. யாராவது செஞ்சு ஏற்றுக்கலாம், ஆனால் அப்படி கட்டாயம் கிடையாது, யாரும் வந்து செய்ய மாட்டாங்க நமக்கு. ஆனால் தமக்கு தாம் மருத்துவருங்கிற பதிவை வந்து பழமொழியும் சொல்லுது. ஆக வெங்கடேசனுடைய அந்த உணவில்லா மருத்துவத்தில் பல வகையான பயிற்சி இருக்குது. ரொம்ப அருமையான முயற்சி. வாழ்த்துக்கள். நன்றி. ம்.